அவன் எம்எல்ஏ பதவி ஏற்ற பொழுதும் போய் ஒரு கக்கூஸ் எட்டி பார்த்தான். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு கக்கூஸ் எட்டி பார்த்தான்.
Why black? Same black.
சரியா? அது இவன் புத்தி, இவனோட டிஎன்ஏ அது கக்கூஸ் எட்டி பார்க்கறது. அதனால அதை பார்த்தான். மற்றபடி வேற உருப்படியாக ஏதாவது செஞ்சிருக்கானா? எதுவும் கிடையாது. இந்த சாக்கடையை கூட இப்படி திறந்த நிலையில் இருக்கே, இவ்வளோ கொடுமையாக இருக்கே அப்படின்றத, அதுவும் எந்த தொகுதியில்? சேப்பாக்கம் தொகுதியில். சேப்பாக்கம் தொகுதி யார் வைத்திருந்த தொகுதி? இவனுடைய தாத்தா வைத்திருந்த தொகுதி, கருணாநிதி வைத்திருந்த தொகுதி. ஒரு முறையில் 2 முறை இந்த தொகுதியை வைத்திருந்தார். அதுவும் எந்த அந்தஸ்தில் வைத்திருந்தார்? முதலமைச்சராக வைத்திருந்தார், எதிர்க்கட்சி தலைவராக வைத்திருந்தார். அப்படியெல்லாம் வைத்திருந்த தொகுதியை இதுவரைக்கும் ஒரு சாக்கடைக்கு சரியாக மூடுறது கூட வசதி இல்லாமல் வைத்திருக்கிறார்ன்றது யாருடைய தவறு? இந்த கருணாநிதி வகையறாக்கள், இந்த திமுக வகையறாக்களிடம் சென்னை சிக்கி தவிக்கிறது.